வேங்கை மரம் இன்றைக்கு ஏது? நினைத்தவுடன் மாமரமும் வருகுமே ஆனால், கோத்திரத்தில் நம்பிராசன் மகன் கூட வந்த குறவர்களும் கண்டதுண்டோ? சீற்றமுடன் இதனை வெட்டி சிந்து சிந்தாய் சேர்க்கலாமே.
தாம் தை தகதிகதோ. ஏய், இந்நேரத்துக்கு ஒரு சவுண்ட் ஓவரா வருது. காலங்கண்டறிய வேங்க மரம் இருக்க ஆனறியே அண்ணர்களே, அட இது புதுமை தோழர்களே.
தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னே நானே நன்னம் தான் நானே நானே நன்னம் நன்னம் தான் நானே நானே நன்னா.
ஐ அடைதை இந்த நல்ல வேங்கை மர இருதுண்டை வெட்ட வேணும் எடுங்கள் அண்ணா கோடாரியை நாமல் இருதுண்டாய் வெட்டிடுவோம்.
செய்த காலங்கண்டறியோ வெங்கை மாற வந்த செய்தி எதுவென்ன புதுவை என்ன அவள் இருதுண்டாய் வெட்டிடுவோம்.
அப்படியே வேங்க மரத்து பள்ளி தீங்காக சொல்லுதில்லை வெட்டாதி அண்ணர்களே, நாம் விவரிப்போம் தங்கையரே.
வெங்கை மாற வந்த சரி நம்மறிய மன்னர்கள் எடுங்கால் அண்ணா கோடாரே அவள் இருதுண்டாய் வெட்டிடுவோம்.
செய்த கோடாலி கொங்கும் போது அதிநட பள்ளி கொண்டு அச்சு கிச்சு என்று சொல்லி அங்கே நலமுடனே பேசுதன்னா.
செய்த வாருங்களே அண்ணர்களே வரிசையோடு எந்த பின்ன ஏகை மாதோ தன்னை வெட்டாவே வாருங்களோ அண்ணர்களே.
நேற்றைக்கு வேங்கை மர இன்றைக்கு காட்டுக்குள்ள உச்சமதில் பள்ளி உள்ள அங்கே உயரத்தில் பேசுதன்னா.
தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னே நானே நன்னம் தான் நானே நானே நன்னம் நன்னம் தான் நானே நானே நன்னா.
அப்படியே அன்றைய தங்கை வள்ளி நாயகிக்கு வேங்கை மரம் வந்தகத தெரியுமா தங்கையரே? நீங்கள் தெரிந்திருந்தால் சொல்லுங்க அம்மா.
தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னே நானே நன்னம் தான் நானே நானே நன்னா வல்லம் தான் நானே நானே நன்னா.
ஏய் ஜெய தங்கை வள்ளி நாயகிக்கு நிழல் தரும் இந்த மரம் வெட்டாதி அன்பர்களே, நாம் வரிப்போ சோசியரே.
தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னே நானே நன்னம் தான் நானே நானே நன்னே நன்னம் தான் நானே நானே நன்னா.
அரைல பள்ளி சொல்லு சாஸ்திரத்தை பார்த்து வெட்ட வேணும் பதறாதி மன்னர்களே, நீங்க சிதறாதி தோழர்களே.
தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னே நானே நன்னம் தான் நானே நானே நன்னம் நன்னம் தான் நானே நானே நன்னா.
அப்படியே. அலைதர் வேலை செஞ்ச சூழ்ச்சி என்று விவரமாய் சொல்லுகிறது வெட்டாதி மன்னர்களே, நல்ல நிழல் தருவார் வேலவரா.
தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னே நானே நன்னம் தான் நானே நானே நன்னே நன்னம் தான் நானே நானே நன்னா.
அலைதர் பொற்கொடிய வள்ளி மத தாதியாரை பிரியாம குணம் பணிந்து அம்மா, அம்மா, நாங்க போய் வாரோம் ஊருக்குமே.
தான் நன்னே நானே நன்னம் தான் நன்னே நானே நன்னம் தான் நானே நானே நன்னே நன்னம் தான் நானே நானே நன்னா.
ராம்பை
தகதிகதோ.